தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஓ நமசிவாய ஐயனாரப்பா போற்றியோம். அன்னையும் பிதாவும் முன்னறிதையோ அருள்நிலை சான்றோர் மக்களே, தொல்காப்பிய அவையின் மிகச்சிறந்த இந்த 96வது அமர்விலே எளியனுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி உண்மை உறங்கும் நேரம் என்ற நூலுக்கு ஒரு ஆய்வுரை எழுதி வாருங்கள் என்று சொன்னார்கள். நான் வழக்கம் போல நூலை நன்றாக படித்துவிட்டு நம்ம எழுதலான்னு உட்கார்ந்தேன். அப்போ கொஞ்சம் எழுதியும் வச்சிருக்கேன். அப்போ நமக்கு நிறைய அன்பர்கள் புலவர்கள் பேசக்கூடிய அவை, அதனால கால சுருக்கத்தின் காரணமாக ஐயா கொஞ்சம் உரையை குறைச்சிக்கிங்க அப்படின்னார். பரவாயில்லைங்கய்யா, நம்ம முடிந்த அளவிற்கு நம்ம குறைத்து பேசுவோம் என்று சொல்லிவிட்டு பிறகு உரையை தொடங்குகின்றேன். உண்மை உறங்கும் நேரம் என்ற ஒரு நூலை எழுதிய நமது ஆசிரியர் கவிஞர் பொன்சிங். உண்மை உறங்கும் நேரம் சிறந்த கவிஞர், சமுதாயத்தில் நிறைய நன்மைகள் நடைபெற வேண்டும் என்று எண்ணக்கூடியவர், ஒரு சிறந்த உழைப்பாளி, வேளாண்மை துறை சார்ந்த கல்விகளையும் படிச்சிருக்கார். நிதி புழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க்ல மிகப்பெரிய பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர். என்ன நேரடியாக தமிழ் புலமைக்கும் தமிழ் இலக்கியத்துக்கும் அவருக்கு நேரடியான தொடர்பு, கல்வி மூலமாக தொடர்பில்லையே தவிர படித்ததன் மூலமாக அவருக்கு நிறைய தொடர்பு இருக்கிறது. அப்படி ஒரு சிறந்த கவிஞராக வந்திருக்கக்கூடிய அவர், அவருடைய முழு பெயர் சிங்காரம். எங்க ஊர்ல சிங்காரம்னு ஒருத்தர் இருக்கார். சிங்காரம்னு அவருக்கு பேர் வச்சது யாருன்னா KP Sundarambal. அவர் குழந்தையா இருக்கும்போது அந்த அம்மாட்ட கொடுத்து அவருடைய அப்பா வந்து என் குழந்தைக்கு ஒரு பேர் வைங்கன்னு சொன்னோடனே அவர் சிங்கார வேலை தான் அந்த அம்மா வச்சுதான். முருகனே அழகுதான், அவங்க சிங்காரம் என்றால் அழகுன்னு தான், அழகுபடுத்துதல் என்று ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா, அப்படி ஒரு பெயரை வைத்தார்கள். அந்த பெயரை கொண்ட ஐயா அவர்கள் தன்னுடைய பெயரை அழகாக பொன்சிங் அப்படின்னு சுருக்கி வச்சிருக்கார். அவர் எழுதிய நூல் மிகச்சிறந்த நூலாக இருக்கின்றது. ஒரு கல்கண்டை கையில கொடுத்து இதில் எந்த பக்கம் சுவை அதிகம் என்று சொல்லுங்கள் என்றால் நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு கல்கண்டை கையில் கொடுத்து இது எந்த பக்கம் சுவை மிகுந்தது என்று சொல்லுங்களையா என்றால் எப்படி சொல்ல முடியாதோ, அதே போல இந்த நூல் முழுவதுமே இருக்கக்கூடிய எல்லா கவிதைகளும் சுவைமிக்க கவிதைகளாக, பயன்மிக்க கவிதைகளாக மிகச்சிறந்த முறையிலே ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் எளியனுக்கு தென்பட்ட வகையில் சில கவிதைகளை பற்றி மட்டும் குறுகிய கால அளவிலே பேசிவிட்டு நிறைவு செய்யலாம் என்று இருக்கின்றேன். வாழ்த்துறையில நிறைய ஐயா பற்றி ஐயா நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் ஆரம்பிக்கும் போதே சமர்ப்பணம் யாருக்கெல்லாம் சமர்ப்பிக்கிறார் இந்த உரையை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சமர்ப்பிக்கிறார். சமர்ப்பணம் சகோதரத்துவம், இயேசுநாதர், வள்ளி, முருகன், நபிகள் நாயகம், வள்ளலார், புத்தர், பாரி மன்னன், காந்தியடிகள், பெரியார், பேரறிஞர் அண்ணா, அன்னை தெரசா வரை அனைத்து பெரியோர்களுக்கும் இந்த நூலை சமர்ப்பித்திருக்கின்றார். ஜாதி மத இன வேறுபாடு எதுவும் பார்க்கல.
மொத்தமா அப்பா அம்மாவுக்கு சமர்ப்பணம் எழுதல, மனைவிக்கு சமர்ப்பணம் எழுதல, உள்ள பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் அழகாக சமர்ப்பித்த நூலை தொடங்கியிருக்கின்றார். இந்த நூலை தொடக்கத்தில் அட்டை முதல் பேச வேண்டும் என்றால், மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டிருக்கின்றன, பறவைகள் எல்லாம் தங்குவதற்கு கூடின்றி வாழ்வதற்கு இடமின்றி அலைகின்றன. இந்த மரங்கள் அழிவதை பற்றி ஒரு செய்தி நான் சமீப காலத்தில் நான் படித்தேன். அமெரிக்காவில் ஒரு இதை பற்றி நம்ம நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறதா நினைக்கிறேன். அமெரிக்காவில் ஒரு வகை மரம் வளரவே இல்லை. மிகச்சிறந்த மரம், மிக உயர்ந்த மரம். அந்த இன மரமே பார்த்தீங்கன்னா ரெண்டோ மூணோ தான், அந்த நாடு முழுவதும் ரெண்டோ மூணோ தான் இருக்கு. இது ஏன் இந்த மரம் வளர்றதில்லை அப்படின்ட்டு அந்த விஞ்ஞானிகள் விதைகளை எடுத்து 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 போட்டு எப்படி எப்படியோ விதைக்க வச்சான். அமெரிக்காக்காரன் சும்மா இருப்பானா? நம்மளுடைய வேப்ப மரத்துக்கு மஞ்சளுக்குமே அவன் காப்புரிமை வாங்குறவன். அவன் ஊர்ல இருக்கக்கூடிய மரத்தை விட்டு வைப்பானா? அதை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு என்னென்னமோ பண்றான். ஆனா ஒரு விதையும் முளைக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஆராய்ச்சியாளர், அங்க நிறைய ஆராய்ச்சியாளர் இருக்காங்க. அந்த ஆராய்ச்சியாளர் தன்னுடைய வேலை வெட்டியெல்லாம் தூக்கி போட்டு இது ஏன் முளைக்கல அப்படிங்கிற ஆராய்ச்சியில் இறங்கிட்டாருங்க. அப்படி அவர் ஊர் ஊரா நாடு நாடா தேடி போகும் பொழுதுதான் அவர் ஒரு உண்மையை கண்டுபிடித்து எழுதுகின்றார். இந்த மரத்தினது பழங்களை ஒரு பறவை இனம் சாப்பிடும். அந்த பறவை இனம் சாப்பிட்டு எச்சமிடும். அந்த எச்சமிட்ட எச்சத்தில் இருக்கக்கூடிய விதைதான் முளைக்கும். அப்ப அந்த பறவை இனம் ஏன் இந்த பழங்களை சாப்பிட வரவில்லை, ஏன் எச்சமிடவில்லை அப்படின்னு ஆராய்ச்சி பண்றான். அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த நாட்டில் அந்த பறவை இனமே இப்ப இல்லை. ஏன் இல்லை? அதனுடைய கறி சுவை மிக்கதாக இருக்கும். சிறிய இன பறவையாக இருந்தால் அதனுடைய, நம்ம எளிமையா சொல்லணும்னா நம்ம ஊர் சிட்டுக்குருவிக்கார் லேகியம் பண்ற மாதிரி எவனும் அங்க ஒருத்தர் லேகியம் பண்ணிட்டான் போல் இருக்கு. அப்ப அந்த சின்ன பறவை இனத்தை அவன் சுவை கருதி அழிச்சிட்டான், தின்னு தின்னே தீர்த்துட்டான். அப்ப ஒரு பறவை இல்லை, ஒரு பறவை இனம் அழிந்து விட்டது. அந்த பறவை இனம் அழிந்ததால் அந்த பறவை இனத்தால் வளரக்கூடிய அந்த மரம் அழிந்து விட்டது. பாத்தீங்கன்னா சைக்கிளிங் லிங்க், கண் சங்கிலி, அப்படி சங்கிலி தொடர் ஒன்றோடு ஒன்று தொடர்புறுத்துட்டே இருக்கும். அது நமக்கு தெரியாது. அப்போ ஒரு பறவை அழிகின்றது என்றால் ஒரு மரம் அழிகின்றது. ஒரு மரம் அழிகிறது என்றால் அதே மாதிரி பல உயிரினங்கள் அழியும் வாய்ப்பு இருக்கின்றது. அப்ப இந்த மாதிரி மரங்களை எல்லாம் வெட்டுவதால் பறவைகள் தங்களுக்குரிய இடம் இல்லாமல் அலைகின்றன அப்படிங்கிற ஒரு செய்தி, அழகான செய்தி இதிலே சொல்லுகின்றார். தன்னுடைய நிறைய கவிதைகள்ல நிறைய செய்திகள் வரிசையா சொல்லிட்டே போறாரு. அதில் நான் ஒரு சில செய்திகளை மட்டும் இங்கே பதிவு செய்துவிட்டு எளியனது உரைக்கு நிறைவு செய்யலாம் என்றிருக்கிறேன். என் உரை மரபு முட்டுக்கள் அல்ல புதுமை சிட்டுக்கள் ஒரு இடத்துல சொல்றாரு. 18வது என் உரை. என் இதயத்தில் மலர்ந்த வண்ணக் கனவுகள் என்ன சிதறல்கள் கவிதை கொத்துக்களாய் தமிழ் முத்துக்களாய் என் பேனா பிரசவித்ததுங்கிறார். அப்ப பிரசவம் என்பது பெண்ணினத்திற்கு மட்டுமே உரியது என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். பேனா இனத்திற்கும் அது உரியது என்று ஐயா அழகாக தன் கவிதையில் சொல்லுகின்றார். என் பேனா பிரசவித்த கவிதைகள் என்று சொல்லுகின்றார். என் இதய தோட்டத்தில் மலர்ந்தது மரபு முட்டுக்கள் அல்ல.
என் இதய தோட்டத்தில் வளர்ந்தது மரபு முட்டுக்கள் அல்ல, அவை மனித நேயத்தை சுமந்து செல்லும் புதுமை சிட்டுக்கள். புது கவிதைக்கு இப்படி ஒரு அலங்காரமான ஒரு பெயரை கொடுக்கிறார், புதுமை சிட்டுக்கள் என்று அழகாக சொல்கின்றார். இந்த மாதிரி ஐயா அவருடைய கவிதைகள் போயிட்டே இருக்குது. உழைப்பே உயர்வு, மண்ணை பொன்னாக்கும் உழவர் மாண்பு. இப்ப உழவர்களை பற்றிய சிறப்புகளை எல்லாம் ரொம்ப அழகா ஐயா அவர்கள் சொல்லிட்டு இருக்கார். அது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவர் சொன்னார். வள்ளுவர் ஏன் இவ்வளவு நாள் நிற்கிறார் அப்படின்னா, தொல்காப்பியர் அடிபற்றி வந்ததால் வள்ளுவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அழகான கருத்தை, எதுவுமே ஒரு சீர், ஒரு முறை, அந்த முறையில வரும்போதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறத தொல்காப்பியர் ஒரு முறையை, இலக்கண முறையை வகுத்திருக்கார். அந்த முறையை பின்பற்றி வந்ததால் தொல்காப்பிய பின் கம்பரும் வள்ளுவரும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு அது ஒரு மிக முக்கியமான காரணம் என்ற ஒரு அருமையான செய்தி ஐயா அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ப எதையுமே ஒரு மரபுகளை முறைகளை பின்பற்றித்தான் வாழ வேண்டும் என்ற முறையை சொல்லுகின்றார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உழைப்பே உயிர், நான் கண்ட உலகம். ஐயா அவர்கள் செம்மரத்தை பற்றி பேசியிருக்கார். இந்த செம்மரத்தை பற்றி பேசும் பொழுது நிறைய அழகான செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா, கொள்ளை லாபம் அடைவது கள்ளக்கடத்தல் முதலைகள், கொள்ளை லாபம் அடைவது கள்ளக்கடத்தல் முதலைகள், துப்பாக்கி சூட்டில் சாவதோ அப்பாவி கூலி தொழிலாளிகள். எய்தவன் இருக்க அம்பை நோவானேன். நம்ம எவ்வளவு காலமா இந்த பழமொழி சொல்லிட்டு இருக்கோம். நீங்க உங்களை நோக்கி வந்து அம்பை பிடுங்கி பிடிச்சு உடைச்சு எரிஞ்சு நீங்க அந்த அம்பை சிதைச்சு என்ன பிரயோஜனம்? மீண்டும் மீண்டும் அம்புகள் வந்து கொண்டே தான் இருக்கு. அப்ப நீங்க உடைக்கணும்னு யாரை உடைக்கணும்? அம்பு எய்தவனை பிடிச்சு உடைக்கணும். அப்ப கூலி தொழிலாளிகளை சுட்டுக் கொள்வது எளிமையான பணிங்கிறதுனால அவர்கள் கூலி தொழிலாளி சுட்டுக் கொண்டாங்க. ஆனா அதை வியாபாரம் பண்ணி வியாபாரம் முதலைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசு ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற தன்னுடைய வருத்தத்தை ரொம்ப வலியோடு பதிவு செய்திருக்கின்றார் என்கிறதை இங்கே நான் சுட்டி காட்டக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஐயா சொல்லிட்டே போறாரு. ஆமா, ஒரு தாய் மக்கள், ஒரு தாய் மக்கள் இயேசுநாதர் எங்கள் முப்பாட்டன் ஆதியும் பகவன் அருந்தவ பெற்றோர். இயேசுநாதர் எங்கள் முப்பாட்டன் ஐயா சொல்றாரு. இந்த முப்பாட்டன்னாலே நமக்கெல்லாம் கொஞ்ச நாளா முருகனை பத்தி தான் தெரியும். இவர் திடீர் இயேசுநாதர் முப்பாட்டன்றாரு, இது என்னடா இது புதுசா இருக்கு அப்படின்னு நான் பார்த்தேன். அப்ப அவரவர் விருப்பம் இல்லைங்களா? அவரவர் தெய்வத்தை போற்றுவதும் வணங்குவதும் அல்லது அவர் இஷ்ட தெய்வத்தை கூட சொல்லலாம். என்ன சொல்றாருங்க, இயேசுநாதர் எங்கள் முப்பாட்டன் ஆதியும் பகவனும் அருந்தவ பெற்றோர். திருவள்ளுவர் சொன்ன ஆதி பகவன் முதற்றே உலகு, அதை ஐயா இங்கே குறிப்பிடுறார். அல்லாவும் சிவனும் அண்ணன் தம்பி, மாவீரர் புத்தர் எங்கள் மாமன் மச்சான், ஆதாமும் ஏவாளும் எங்கள் முன்னோர் என்றால் சாதி சமய சேற்றை நாம் சந்தித்து பூசுவதேன், நாம் சந்ததிக்கு பூசுவதேன் அப்படின்னு ஐயா சொல்றார். பக்கத்திலே வச்சுட்டு பேசுறதுனால பிரச்சனை இல்லைங்க. நான் ஏதாவது தப்பா சொன்னாலும் அவர் சரியா எடுத்து கொடுத்துருவாரு. சரி, அப்ப நான் அப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா உண்மை உறங்கும் நேரம். ஆமா, முழிச்சிட்டு இருக்கும்போதே கண்ணை தோண்டிட்டு போகக்கூடிய காலகட்டத்துல ஏன் ஏன் உண்மை உறங்குது அப்படின்னு பல பேர் கேள்வி எழலாம். இருந்தாலும் அது உறங்கிட்டு தான் இருக்கு. ஏனுங்கய்யா? ஆமா, உண்மை உறங்கும் நேரத்துல ஐயா அவர்கள் அதைத்தான் புத்தக இது கவிதை தொகுப்புல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிறந்த கவிதை தலைப்பையே அந்த புத்தகத்துக்கு பெயராக வைப்பது வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தலைப்பை ஐயா தன்னுடைய புத்தகத்துக்கு பெயரா வச்சுட்டாரு, உண்மை உறங்கும் நேரம். அதுல நிறைய வருத்தங்களை பதிவு செய்திருக்கிறார். போதை மாத்திரைக்கு புகலிடம் தந்துவிட்டு பாத யாத்திரை சென்று பகல் வேடம் போடுகின்ற அரசியல் வியாபாரிகளை ஆதரிக்க கற்றுக்கொண்டோம். இது எவ்வளவு வருத்தமா சொல்றாரு பாருங்க. போதை மாத்திரைக்கு புகலிடம் தந்துவிட்டு பாத யாத்திரை சென்று பகல் வேடம் போடுகின்ற அரசியல் வியாபாரிகளை ஆதரிக்க கற்றுக்கொண்டோம். நந்தவனத்தில் நடமாட வேண்டிய இந்திய இளம் தளிர்கள், நந்தவனத்தில் நடமாட வேண்டிய இந்திய இளம் தளிர்கள் மாத்திரை தேவியின் மடியில் சாய்ந்து, மாத்திரை போதை மாத்திரை, மாத்திரை தேவியின் மடியில் சாய்ந்து முள் படுக்கைக்கு அல்லவா முத்தமிடுகின்றார்கள் என்று நாட்டின் அவலத்தை சொல்லுகின்றார். நம்ம நிறைய செய்தியில் இப்ப பார்க்கிறோம், போதை மாத்திரைகள் விற்பனை அதிகமாகி போச்சு, யார் யாரோ விற்கிறாங்க, யார் யாரோ வாங்குறாங்க, யார் யாரோ சாகுறாங்கலாம் படிக்கிறோம். இதெல்லாம் நமக்கு செய்தியாக தான் இருக்கு. நம்ம குடும்பத்தில் யாராவது ஒரு குழந்தைகள் பாதிக்கப்படும் பொழுதுதான் இதனுடைய வலியை நம்மளால் உணர முடியும். அப்ப இந்தியா மற்ற நாடுகளெல்லாம் கணக்கு பார்க்கும் பொழுது இந்தியாவில் மட்டும்தான் இளைய சமுதாயத்தினர் நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்திய நாடு தான். இந்த இளைஞர்கள் எல்லாம் நீங்க எப்ப பார்க்கலாம்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் நீங்க எப்ப பார்க்கலாம்? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஊர்வலம் பார்த்தீங்களா? எங்க வீதியில் மட்டும் கிட்ட 200 பசங்க வண்டியில் ஏறிப்பான். 4 வண்டி 10 வண்டி போகும். விநாயகர் சிலை ஏற்றிட்டு அந்த ஒரு 200 250 எங்க வீதியிலிருந்து மட்டுமே 200 பசங்க ஏறி போவான். எல்லாம் ஒரு 14லிருந்து 24 வயசுக்குள்ள உள்ள பசங்க தான். அப்ப இந்தியா முழுவதும் இந்த இளைஞர்கள் கூட்டம் ஏகப்பட்ட பேர் இருக்கு. அப்ப இத்தனை இளைஞர்களையும் போதையின் பாதையில் திருப்பி விடும் பொழுது நாட்டின் வளர்ச்சி எங்க போகும், என்ன ஆகும்? நீங்க இந்த போதை வந்து ஐயா ரொம்ப அழகா சுட்டி காட்டுக்கார். இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு காலத்தில் பிள்ளை வேண்டாம் என்று பிள்ளை வேண்டும் என்று பெண்கள் அரசை சுற்றியது ஒரு காலம். பிள்ளை வேண்டும் என்று பெண்கள் அரசை சுற்றியது ஒரு காலம். பிள்ளை வேண்டாம் என்று அரசு பெண்களை சுற்றியது இன்னொரு காலம். பிள்ளை வேண்டாம் என்று நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று அரசு பெண்களை சுற்றியது ஒரு காலம். இன்னைக்கு பிள்ளை வேணும்னா நம்ம ஆஸ்பத்திரி சுத்துறோம்.
இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப பிள்ளை வேண்டும்னா எத்தனை கருத்தரிப்பு, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால தமிழ்நாட்டில் இவ்வளவு கருத்தரிப்பு மையங்கள் இல்லை. இன்று ஏன் கருத்தரிப்பு மையங்கள் அதிகமாச்சு? ஒரு காலத்துல எங்க வீட்டுல நாங்க 6 பசங்க, நான் 6வது பையன். இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய 6 பேர், 6 குழந்தை, 7 குழந்தை சாதாரணமா இருக்கும். பெற்றோருக்கு அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டியதில்லை, பிள்ளைகள் தானா வளர்ந்துக்கும். பெரியவன் சின்னவனை வளர்த்துவான், சின்னவனை பெரியவன் வளர்த்துவான். இன்னமும் அக்கா ஒரு அக்கா இருந்தால் அது வீட்டில் ஒரு 2 அம்மா இருந்த மாதிரி அக்கா எல்லா பிள்ளைகளையும் பார்த்தோம். அக்கா அப்போ அவ்வளோ பெரிய போஸ்டிங் அது. ஏன்னா எல்லாம் எங்கள் அக்கா தான் வளர்த்துறாங்க. அப்போ அந்த மாதிரி குழந்தைகளை எல்லாம் குழந்தைகளே வளர்த்து கொண்டிருந்த காலம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கான். அது ஏன்னா இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகி ஆற்றலை இழந்து வலிமை இழந்து உறவுகளை இழக்க வேண்டிய நிலைமை. வீட்டில் ஒரே ஒரு பையன் இருக்கான்னா அவனுக்கு சித்தப்பாவை பற்றி தெரியாது. அல்லது ஒரே ஒரு பையன், அவனுக்கு ஒரு பையன். அப்ப தன்னுடைய அப்பா கூட பிறந்தது பொண்ணும் இல்லை ஆணும் இல்லைன்னா சித்தப்பான்னா அவன் எப்படின்னு அந்த பையனுக்கு தெரியாது. அத்தைங்கிற உறவு எப்படின்னு அவனுக்கு தெரியாது இல்லைங்களா? அவங்க அம்மா சைடும் அவங்க அம்மா சைடும் ஒரே பிள்ளைன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு சித்தி இருந்தா எப்படி இருக்கும்னு தெரியாது. ஒரு தாய் மாமன் ஒருத்தர் உறவு இருந்தான்னா எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லைங்களா? ஒரு வீட்டுக்கு ஒரே பிள்ளைன்னு வளரக்கூடிய சூழ்நிலையில உறவுகள் எல்லாம் மறந்து போகும், உறவுகளின் அருமை தெரியாம போகும். ஒரு நாள் நான் காய்ச்சலா படுத்துட்டேன், நல்லா இல்லாம படுத்துட்டேன், கொரோனா வந்து நான் படுத்துட்டேன். நான் அப்பெல்லாம் அப்படிதான் நினைப்பேன். நான் கொஞ்சம் யோகா கிளாஸ் எல்லாம் போவேன். யோகாசன பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவராகவும் ஆசிரியராகவும் இருந்ததுனால நமக்கு இந்த வியாதி வராது அப்படின்னு மிக ஆழமாக நம்பிய காரணத்தினால் நான் ஊசி ஆரம்பத்தில் போட்டுக்கல. அது என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா இருமலாய் படுக்க வச்சிருச்சு, சிரமப்பட்டேன் கொஞ்சம். அப்ப அந்த சமயத்துல மருத்துவமனைக்கு போய் மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து என்னுடைய தேவைகளெல்லாம் நிறைவு செய்து பார்த்து எங்க அண்ணன் தான், என்னுடைய 2 அண்ணனுங்களும் எங்களுக்கு என்னை பார்த்துட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் அதை பத்தி நம்ம பேசினோம்னா அது வேண்டாம் இப்ப. ஏன்னா அது கொரோனா சமயத்துல எங்களுக்கு ஒரு 2-3 வீடு இருந்ததுனால எங்க அப்பா அம்மா ஒரு வீட்டுல இருந்துட்டாங்க, நான் பக்கத்து காம்பவுண்ட்ல 2 வீடு இருந்ததுனால அங்க போய் நான் தங்கிட்டேன். ஒரே சமயத்துல 3 பேர் கொரோனானா ஒரு வீட்டுல தங்க முடியாது இல்லைங்களா, கடினம் தானே. அப்ப வீடே இல்லை, ஒரே ஒத்த ரூம்ல வாழக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? அது கடினமான சூழ்நிலை. சரி, இது இப்ப எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த போதையின் பாதையில் செல்லக்கூடிய இளைஞர்கள்னால நாடு வளர்ச்சி அடையாது, அவர்களால் தங்களையே காப்பாற்றிக் கொள்ள முடியாது. இந்த போதையை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல கவிஞர் அவர்கள் இந்த அழகான கவிதை எழுதியிருக்கிறார். அடுத்தது நான் கண்ட உலகம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு சிறந்த கவிதை எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு தாய் மக்கள். ஐயா எனக்கு குறைந்த நிமிடமே அவகாசம் கொடுத்ததுனால பயங்கரமான வேகத்துல போயிட்டு இருக்கேன். தயவு செய்து எதுக்கால குறுக்கால வந்துடாதீங்க.
பிரேக்ல யாரும் போயிட்டு இருக்கீங்க.
ஆமா, பிறகு சரிங்க சரி. சமர்ப்பணம். பெரியவர்களை மதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஐயா ஒரு கவிதை எழுதியிருந்தார். அதை பத்தி நான் ஏற்கனவே சொன்னேன். குடும்பத்துல வீட்டு வேலைகளை பிள்ளைகள் தான் செய்யணும். எங்க அப்பாவெல்லாம் கடைக்கு கூட்டு போனா நானும் எங்க பை சமைப்பேன், இல்லை எங்க அண்ணன் சமைப்பார். எங்க அப்பா எங்கிட்ட இருந்து வாங்க பார்ப்பார், நாங்க இவ்வளவு கொடுக்க மாட்டோம், இல்லப்பா நாங்க தூக்கிட்டு வர்றோம் அப்படின்னு. அப்ப இப்ப இதே எங்க அண்ணன் கடைக்கு போனார்னா எங்க அண்ணன் பையன் கிட்ட அவர் பையன் கொடுக்குறாரு, பையன் வாங்க மாட்டேங்கிறான். அப்ப எங்க காலத்துல எங்கள் தந்தையின் சுமையை நாங்கள் சுமக்க தயாராக இருந்தோம், குடும்பம் மகிழ்ச்சியா இருந்தது. இப்ப தந்தையின் சுமையை தனையன் வாங்க முடியும், நீங்க தானே வாங்கி நீயே கொண்டு வாங்குறான். டேய் நான் தான் வாங்கி நானே கொண்டு நானாவே சாப்பிட போறேன், நீ தான் சாப்பிட போற, சாப்பிட போறேன்னு அந்த பையன்கிட்ட கேட்க முடியுமா? ஏன்னா இந்த பிள்ளைகள் வந்து தன்னுடைய குடும்ப வேலையை கூட தான் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை அற்று இருக்கின்றார்கள். தாய் தந்தைக்கு அடங்கி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இன்று இல்லை. ஆனா இறைவன் பார்த்தீங்கன்னா வாழ்ந்து காட்டுகின்றார். ஐயா தான் சொல்லியிருக்கார், பிள்ளைகள் வந்து தாய் தந்தைக்கு அடங்கி வாழ வேண்டும். யார் கடவுளாக இருந்தாலும் தன் கடமையை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துல ஒரு சின்ன ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். பஞ்சபாண்டவர்களை கொல்வதாக ஒரு சபதம் செய்கிறார் பீஷ்மாச்சாரியார். அப்படி சபதம் செய்த உடனே இந்த கிருஷ்ணன் பார்க்கிறார். ஏன்னா அவர் கொன்னே ஆகணும்னு சபதம் பண்ணிட்டாரு, இவர் காப்பாத்தி ஆகணும்னு கிருஷ்ணன் சபதம் பண்ணியிருக்காரு. இப்ப தன்னுடைய பணியை காப்பாற்ற, தன்னுடைய சபதத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் கிருஷ்ணன் ஏதாவது செயல்பட்டு தான் ஆகணும். கிருஷ்ண பரமாத்மா ஒருபோதும் நிம்மதியாக தூங்கிய ஆள் கிடையாதுங்க. அது பெரிய விஷயம் இருக்கட்டும். இப்ப கிருஷ்ண பரமாத்மா இரவு பார்க்கிறார், என்னடா இந்த தாத்தா சொன்னார்னா செய்ய விட மாட்டாரே. பிதாமகர் பீஷ்மர் அவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டாருன்னா செய்யாம விட மாட்டாரு. ஆனா அவரை செய்ய விடாம தடுக்கணும். என்ன பண்ணலாம்னு இவர் இரவு முழுவதும் யோசிச்சுட்டு பாஞ்சாலி அழைச்சிட்டு போறார். ராத்திரி 1 மணிக்கு பீஷ்மர் படுத்திருக்கக்கூடிய அந்த பாசறை குடில் அங்க கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது சத்தம் இல்லாம நடந்து வாமான்னு சொல்லியே கூட்டிட்டு போறாரு. இப்ப இந்த அம்மா போய் என்ன பண்றா, பீஷ்மர் படுத்திருக்காரு, காலை தொட்டு கும்பிடுறா. இந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்ட உடனே அவரு தீர்க்க சுமங்கலி பவன் அந்த இருட்டிலேயே வாழ்த்துறாரு. வெளிச்சம் அளவாதான் இருக்குது. தன் காலை தொட்டு ஏதோ வளையல் சத்தம் லேசா கேட்டு போல் இருக்கு, ஏதோ பெண் தான் நம்ம, ஏன்னா அங்க அந்த காலத்துல பெண்கள் யாருமே வர்றதில்லை, இந்த ஊருக்குள்ளதான் இருக்கா. அதனால இந்த அம்மா தொட்ட உடனேயே அறத்தோக்கத்துல தீர்க்க சுமங்கலி பவன் அவர் வாழ்த்திட்டாரு. வாழ்த்தின உடனே இந்த அம்மா சிரிக்கிறாங்க. சிரிப்பொலி லேசா கேட்கும் இல்லையா? கேட்ட உடனே பீஷ்மர் எந்திரிக்கிறார். யாரா இந்நேரத்துல வந்து ஆசீர்வாதம் வாங்குற? எந்திரிச்சு பாக்குறாரு பாஞ்சாலி. இந்நேரத்துல நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு இல்ல அப்புறம் ஏன் சிரிக்கிறீன்னு கேட்கிறார். ஏன் சிரிச்சுன்னு கேட்டா, இல்ல நாளை காலையில எங்க என் 5 புருஷனையும் நீங்க கொல்றதா சபதம் பண்ணிருக்கீங்க, ஆனா இன்னைக்கு ராத்திரி எனக்கு தீர்க்க சுமங்கலி பவன் என்ன வாழ்த்துறீங்களே, இந்த வாழ்த்து பலிக்குமா அல்லது அந்த சபதம் பலிக்குமா யோசிச்சு அதுதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சுன்னாரு. எப்படி சிக்க வைக்கிறா பாத்தீங்களா? அப்ப பீஷ்மர் அந்த நடுஜாமத்துல எந்திரிச்சு உட்கார்ந்து கேட்கிறார், உனக்கு இந்த அளவுக்கு அறிவு இல்லையே, இந்த அளவுக்கு என்னிடம் வந்து நடு இரவில் இந்த வாழ்த்தை வாங்கணுங்கிற அளவுக்கு உனக்கு அறிவில்லை, உன்னை எவனோ தூண்டி விட்டுருக்கான், நீ யாரு கூட வந்தேன்னு கேட்கிறாரு. அப்பதான் இந்த அம்மா சொல்றா, நான் வெளியில என்னை கிருஷ்ணன் தான் கூட்டிட்டு வந்தார், வெளியே நிற்கிறார். கிருஷ்ணனை போய் வெளியில பார்த்தா அவர் எப்படி நின்னார் தெரியுமோ? கையில ரெண்டு செருப்பு வச்சுட்டு நிற்கிறார் சார். கையில ரெண்டு செருப்பை வைத்துக் கொண்டு நிற்கிறார். யாருடைய செருப்பு? பாஞ்சாலியின் செருப்பு. ஏன் அந்த செருப்பை தூக்கி சுமக்கிறார்? பரதனா இவரு, கிருஷ்ணன் இவரு. செருப்பை தூக்கி ஏன் நின்றுட்டு இருக்கார்? இந்த பாஞ்சாலி அணிந்திருந்த செருப்புல கொலுசு சலங்கைகள் மாட்டப்பட்டிருந்தன. நடக்கும் பொழுது மற்ற காவலாளிகள் எழுந்து கொள்வார்கள் சத்தத்தில்ங்கிறனால சத்தம் இல்லாம நடன்னு சொல்றா. அந்த அம்மா முயற்சி பண்றாங்க. ஆனால் அது பாதனையில் உள்ள இந்த கொலுசு எப்படி அப்ப என்ன ஆகுது? ஒளி எழுப்புகின்றது. அதை வாங்கி தன் கைகளை வைத்துக் கொண்டார். அப்ப கடமையை செய்யும் பொழுது கடவுள் ஒரு பெண்ணின் செருப்பை சுமக்கிறார்னா நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யறதுக்கு ஏன் தயங்கணும்? இவ்வளவு பெரிய பாடத்தை நடத்துறாரு பாரு கிருஷ்ண பரமாத்மா. செருப்போடு நிற்கிறாரு. கிருஷ்ணா, இந்த மாதிரி வேலையை ஒருத்தனாலதான் செய்ய முடியும், சரி விடு நான் பார்த்துக்கிறேன்ட்டு கிருஷ்ணனை பார்த்துட்டு சொல்லிட்டு அவர் உள்ள போயிட்டார். அப்பதுக்கு அப்புறம் கிருஷ்ணன் அந்த அம்மாட்ட செருப்பை கொடுத்துட்டு போனார். இந்த விஷயத்தை ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க எந்த உங்களுடைய கடமைன்னு வந்துட்டீங்கன்னா எந்த அளவுக்கு கீழே இறங்கி உங்களுடைய சபதத்தையும் சரியான லட்சியத்தையும் காப்பாற்றணுமோ அந்த அளவுக்கு இறங்கி நீங்க வேலை செய்யுங்கன்னு செய்து காட்டியவர் கிருஷ்ண பரமாத்மா.
பெல் அடிச்சு.
ஆமா பார்த்தீங்களா? ஆமா, போதும் பில் அடிச்சுச்சாமா எனக்கு.
ஐயோ, இல்ல இல்ல இல்ல.
ஆமா, ஆசீர்வாதம் பண்ணி அடிக்கிற ஐயா, அடிக்கிறார் ஐயா. நல்லது நல்லது ஐயா. அப்ப இந்த மாதிரி நிறைய ஐயா எழுதியிருக்காரு. கிராமத்தை காணவில்லை. ஐயாவுடைய கவிதை நான் முதல்ல எழுதி வச்சது அதுதான். வடிவேல் கிணத்த காணலைன்னு சொன்ன மாதிரி ஐயா கிராமத்தை காணவில்லைன்னு ஒரு கவிதை அழகா எழுதியிருக்காரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. அந்த கவிதை இப்ப நிறைய செய்திகளை சொல்றார். அது என்ன ஆச்சுன்னா, ஐயா ஊரை விட்டு போயிட்டாருங்க. ஒரு 5-6 வருஷம் எங்க போயிட்டாரு? வெளிநாட்டுக்கு போயிட்டாருங்க. பாருங்க, கிராமத்தை காணவில்லை. அமெரிக்கா சென்ற நான் 6-7 ஆண்டுகள் கழித்து சொர்க்க பூமியாம் என் சொந்த ஊருக்கு வந்தேன். அழகிய வயல்வெளிகள் இல்லை, ஏரி குளங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியவில்லை. காடுகள் களவாடப்பட்டதால் மனிதர்களே மரங்களாகி நின்றனர். காடுகள் களவாடப்பட்டதால் மனிதர்களே மரங்களாகி நின்றனர். தூய்மை தொலைந்து விட்டது, வாய்மை வானுலகம் சென்று விட்டது. தூய்மை தொலைந்து விட்டது, வாய்மை வானுலகம் சென்று விட்டது. பட்டிக்காட்டு வாத்தியாரே வட்டிக்கடை நடத்துகின்றார். இதெல்லாம் எப்போ ஐயா ஒரு 6 வருஷம் ஊர்ல இல்லை, போனவர் தான் போனாரே, என்கிட்ட சொல்லிட்டாவது போயிருந்தா நானாவது பார்த்துட்டு இருந்திருப்பேன் ஊரை ஒழுங்கா இல்லையா? அவர் பாட்டுக்கு போயிட்டாரு பாருங்க. பட்டிக்காட்டு வாத்தியாரை வட்டிக்கடை நடத்துகின்றார். ஆலய அறங்காவலர்களே, அடுத்தவரை இருக்கட்டும். அண்ணன் தம்பி பாசம் இல்லை, மாமன் மச்சான் உறவு இல்லை, மனிதன் மண்ணுக்குள் புதைந்து விட்டது, உறவுகள் ஊனமாகி விட்டது. இந்த கவிதை நீண்டு கொண்டே போகிறது. அப்ப நாட்டில் நிறைய விஷயங்கள் காணாம போயிடுச்சு அப்படிங்கிறத பெரிய ஆதங்கத்தோடு வருத்தத்தோடு ஐயா அவர்கள் இதை பதிவு செய்திருக்கின்றார்கள். இது ஒரு சிறந்த கவிதை புத்தகம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கல்கண்டின் கையில் கொடுத்து எந்த பகுதி சுவையான பகுதி என்று சொன்னால் நம்ம எப்படி சொல்ல முடியாதோ அதே போல இந்த கவிதைகளும் அப்படித்தான். அம்மா ஒரு கவிதையை எடுத்து வச்சிருக்காங்க, சொல்லுங்கம்மா.
திமிங்கலம். திமிங்கலம்ங்கிற தலைப்புல சூப்பரா இருக்கு.
எல்லா ஆமா
சிறப்பா அப்படியே அரசியல் பத்தி அப்படியே அழகா நுண்மையா ஆழமா சொல்லி.
அப்படியா? அதை நீங்க வாசிங்களா? மகிழ்ச்சி, நானே வாசிக்கிறேன். திமிங்கலம் எத்தனாவது பக்கமா?
98ஆம் பக்கம்.
98. முதலைகள் வாசிக்கும் போது திமிங்கலத்தை வாசிக்க மாட்டோமா? திமிங்கலம். 1000 பொய் சொல்லி ஆட்சியை பிடிப்போம், வட்டங்கள் வளர பல திட்டங்கள் தீட்டுவோம், வட்டங்கள் வளர பல திட்டங்கள் தீட்டுவோம், மனம் போல் நடப்போம் மக்களை மறப்போம், மனம் போல் நடப்போம் மக்களை மறப்போம், கொள்ளையடிப்போம் கோடிகள் குவிப்போம் சொத்துக்கள் சேர்ப்போம், சுகமாய் வாழ்வோம், வெட்கம் இல்லாமல் வீதியில் நடப்போம். எல்லா தவறையும் செஞ்சுட்டு எனக்கே இது வெக்கம் போ அப்படின்னு நடப்பாரா? வீதியில் நடப்போம், வழக்கென வந்தால் கோர்ட்டுக்கு போவோம், வாய்தா வாங்கியே வாழ்நாளை கழிப்போம், வாய்தா வாங்கியே வாழ்நாளை கழிப்போம், நீதியை வளைப்போம், நேர்மையை புதைப்போம், மக்களின் மறதிதான் எங்களின் வெற்றி, மக்களை ஏமாற்ற மறுபடியும் வருவோம் என்று அழகா கவிதையை எழுதியிருக்கிறார்.
சிறப்பா இருக்கு.
ஐயா கவிதைகளுக்கு நல் வாழ்த்துக்கள்.
ஆழமான கருத்துக்கள்.
வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். அடியேன் பேர் செல்லதுரை, தமிழாசிரியர், MA MPhil BEd. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது.